பிறந்த நாளை எளிமையாக கொண்டாடிய ஜனநாயக புலிகள் கட்சியின் தலைவர் ரா தாயுமானவன். ஜனநாயக புலிகள் கட்சியின் தலைவர் ரா தாயுமானவன் அவர்களின் பிறந்த நாளை முன்னிட்டு சென்னை வில்லிவாக்கத்தில் உள்ள கட்சியின் தலைமை அலுவலகத்தில் MVS Subramaniam தலைமையில் பிறந்தநாள் விழா நடைபெற்றது. JA Jayavel பெண் புலி சுமித்ரா பிறந்தநாள் விழாவிற்கு வரவேற்புரையாற்றினார். மு புண்ணியவேலு முன்னிலை வகித்தார். தொடர்ந்து விழா நாயகன் ரா தாயுமானவன் அவர்களுக்கு கேக் வெட்டியும் இனிப்புகள் வழங்கியும் ஏழை எளிய மக்கள் பயன்பெறும் வகையில் நலத்திட்ட உதவிகள், அரிசி மற்றும் சேலை வழங்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து பேசிய ஜனநாயக புலிகள் கட்சியின் தலைவர் ரா தாயுமானவன், தன்னுடைய பிறந்த நாளில் அனைத்து மக்களும் மகிழ்ச்சியாகவும் வளமாகவும் வாழ்ந்திட வேண்டும் என்பதே என்னுடைய முக்கிய நோக்கம். அந்த வகையில் தனது பிறந்த நாளில் ஜாதி, மதம், இனம் வேறுபாடு இன்றி அனைவரும் சகோதரத்துவத்துடன் வாழ்ந்திட வேண்டும் என மனநிறைவோடு தெரிவித்தார். இந்த பிறந்த நாள் நிகழ்ச்சியில் சென்னை உயர்நீதிமன்ற வழக்கறிஞர் சங்கத்தின் செயலாளர் ஆர் கிருஷ்ணகுமார், உச்சநீதிமன்ற வழக்கறிஞர் GS Mani, V Marks Ravindran, கு குபேந்திரன், ஆர் ரமேஷ், உயர்நீதிமன்ற வழக்கறிஞர் we Umasankari, E Parthiban, we Murugan, வழக்கறிஞர் தோ மா ஜான்சன், கு நெப்போலியன், மோ சதீஷ், தீவுத்திடல் சசிகுமார், எஸ் ஆறுமுகப்பிள்ளை, எஸ் சுப்பையா பாண்டியன், டாக்டர் முனுசாமி பாசபரிமளம், ஆர் ராஜசேகர், வழக்கறிஞர் வேதாச்சலம், டி கே மூர்த்தி, எஸ் கண்ணன், மு அருண்குமார், மு ரே கார்த்தி உள்ளிட்ட அரசியல் கட்சி தலைவர்கள், வணிகர் சங்க பிரதிநிதிகள் மற்றும் பல்வேறு அமைப்புகளை சேர்ந்தவர்கள் கலந்து கொண்டு ரா தாயுமானவன் அவர்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டனர்.
Happy birthday to you. Birthday to you.
Madam, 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 madam. இங்க பாருங்க.
கை மட்டும் வச்சுக்கோங்க.
Okay madam, okay okay. நீங்கள் சாப்பிட்ருங்க sir. Okay okay sir, okay sir. இங்கே பாருங்க.
காவல்துறையை சார்ந்த நண்பர்கள், இங்கே வந்திருக்கிற ஊடக நண்பர்கள், என்னை மென்மேலும் ஊக்கம் கொடுத்து எனக்கு எப்போது உறுதுணையாக இருக்கக்கூடிய பெண் புலி சுமித்ரா சி அவர்களை, நம்முடைய தலைமை நிலைய செயலாளர் அன்புக்குரிய ஐயா திரு MVS Subramaniam அவர்களை, ஐயா திரு புண்ணியவேல் அவர்களை, நம்முடைய அம்பத்தூர் திருவள்ளூர் மாவட்டத்தை சார்ந்த அன்புக்குரிய சகோதரர் தன்னுடைய பிறந்த நாளில் சிலர் கட்சியில் இணைவது என்பது தன்னுடைய தேவை சார்ந்ததும் தன்னுடைய பாதுகாப்பு, புலிகளின் பின்னால் அணிவகுத்தால் பாதுகாப்பு நிச்சயம். சட்டம் படித்தவர்கள் இருக்கிறார்கள், இந்த இயக்கத்திலே தனக்கு பாதுகாப்பு கிடைக்கும், இந்த இயக்கத்தை வைத்து பணம் சம்பாதிக்கலாம், இந்த இயக்கத்தை வைத்து பொருளீட்டி நாம் வாழ்வில் முன்னேற்றம் அடையலாம், இந்த இயக்கத்தை வைத்து கட்ட பஞ்சாயத்து செய்து சம்பாதிக்கலாம் என்று ஒவ்வொருத்தர் ஒரு மனநிலையில் இருப்பார்கள். ஒரு கருத்தியலை உள்வாங்கிக் கொண்டு புரட்சியாளர் அம்பேத்கருடைய வழியிலே தன்னுடைய வாழ்நாள் முழுவதும் பயணித்து, காலம் சில மனிதர்களை உருவாக்கும், களம் சில மனிதர்களை தீர்மானிக்கும் என்ற வாக்கிற்கிணங்க பூட்டிய இரும்பு கூட்டின் கதவு திறக்கப்பட்டது, புலியே நீ வெளியே வா, உன்னை எலியென இகழ்ந்தவர் நடுங்கிட புலியென புறப்பட்டு வா என் தோழா என சொல்லி அன்போடு அழைக்கின்ற நம்முடைய மத்திய சென்னையின் மாவட்ட செயலாளராக நம்முடைய அன்புக்குரிய திரு செஞ்சூரியன் அவர்களை நான் இப்பொழுது நியமனம் செய்கிறேன். அவருடைய பொறுப்பு மக்கள் பணி சார்ந்தது. தந்தை பெரியாரின் கொள்கையை ஏற்று நம்முடைய மார்க்சிய வழியில் நடக்கின்ற அன்புக்குரிய சகோதரர் திரு செஞ்சூரியன் அவர்களை நான் இப்பொழுது வாழ்த்துகிறேன். நன்றி, வணக்கம். களமாடக்கூடியவன் தான் தாயுமானவன்.
சார், சார், இங்க பாருங்க.
அன்புக்குரிய சகோதரர் ஓடை ஸ்ரீதர் அவர்களுக்கு நன்றி, மகிழ்ச்சி.
Madam, madam.
ஆண்டு காலம் அடிமைப்பட்டு கிடந்த ஒரு இனத்தின் கிளர்ச்சியாய் தன்மான வெடிகுண்டாய் இருக்கின்ற ஒரு மக்களின் புரட்சியாய் இருக்கின்ற தலைவர்கள் எத்தனையோ பேர் இந்த மண்ணிலே தோன்றி மறைந்திருக்கிறார்கள். ஆதிக்க சூழலில், அதிரடி சூழலில் கொடசாஞ்சி போனார்கள். அவர்கள் எல்லாம் நம்முடைய சமூகத்தின் வழிநடத்தி இந்த மக்களுக்கும் இந்த மண்ணிற்கும் ஏதாவது செய்ய முடியுமா என்று எண்ணிய போது ஒரு யுகத்தில் தோன்றுகின்ற நாயகன் என்று சொல்லுவார்கள். எங்கோ ஆடு மேய்க்க வேண்டிய தாயுமானவன், எங்கோ கூலி தொழில் செய்ய வேண்டிய தாயுமானவன், எங்கோ ஒரு கூலி தொழிலுக்கு மகனாக பிறந்த தாயுமானவன் இன்று கையை முறுக்கி மீசையை முறுக்கி தலை நிமிர்த்து ஹின் பண்ணி இவன் ஷூ அணிந்து இங்கே நிற்கிறார் என்றால் இந்த தைரியம் கான்ஸ்டிடியூஷன் ஆஃப் இந்தியா, புரட்சியாளர் அம்பேத்கர் எழுதிய அரசியல் சட்டத்தினால் வந்த ஒரு நிகழ்வு. இப்படி அரசியல் சட்டம் தெரியாமல் நாங்கள் எவ்வளவு காலம் காலமாய் அடிமைப்பட்டு ஆண்டாண்டு காலமாய் அடிமைப்பட்டு கூட்டத்தின் தாயுமானவன் தான் இவன். இவன் எங்கோ அங்கிருந்து வரவில்லை, இங்கிருந்து வரவில்லை, பெரிய ஆகாயத்திலிருந்து வரவில்லை, சாதாரண ஏழை குடும்பத்திலிருந்து தோன்றியவன் தான் இந்த தாயுமானவன் தோழர்களே. இப்படி தானே உருவெடுத்து ஒரு தலைவன் வந்து ஒரு சுயம்பாய் உருவெடுக்க வேண்டும். ஒரு தலைவன் எப்படி இருக்க வேண்டும் என்று சொன்னால் எளிமையாக இருக்க வேண்டும். எளிமையான தலைவன் தான் வலிமையான தலைவன். என்னை நீங்கள் எப்பொழுது வேண்டுமானாலும் நைட்டு இரவு 2 8 மணிக்கு இல்ல, இரவு 2 மணிக்கு போன் போட்டாலும் எடுத்து பேசுவேன். உங்களுக்கு ஒரு பிரச்சனைனா ஓடோடி வந்து நிற்பேன். உங்களுக்கு சட்டத்தின் உதவி தேவையா உடனே வந்து நிற்பேன். தாயுமானவன் என்பது ஏதோ ஒரு பங்களாவில் படுத்துக் கொண்டு உறங்குவான். இதே இடத்தில் ஒரு குடிசையில் தோன்றியவன் தான் தாயுமானவன். என்னுடைய பின்னணி பார்த்தீர்களானால் என் தகப்பன் ஒரு சாதாரண கூலி தொழிலாளியின் மகன். நீங்கள் யார் வேண்டுமானால் விசாரித்துக் கொள்ளலாம். என்னிடத்திலே பல கோடிகள் இல்லை, பல லட்சங்கள் இல்லை, பல மிகப்பெரிய ஆலை அதிபருக்கு மகனாக பிறக்கவில்லை. தாயுமான ஒரு ஏழை கூலிக்கு தொழிலாளிக்கு தான் மகனாக பிறந்தேன். இப்படி ஒரு வரலாற்று பின்னணியை கொண்டவரால் எனக்கு பின்னால் அணிதிரக்கூடிய எனக்கு ஆயிரக்கணக்கான இளைஞர்கள் வந்து கொண்டிருக்கிறார்கள். தமிழகத்தின் மூலை முடுக்கெல்லாம் இன்று இடுக்கெல்லாம் புலிகளின் கொடி பறக்க தொடங்கிவிட்டது. ஒரு புதிய வரலாறு படைக்கப் போகிறோம். புலிகளின் பாய்ச்சல் தொடங்கிவிட்டது இந்த தமிழகத்திலே. நாம் அரசியல் ரீதியாக நாம் முன்னெடுத்து பல 3 ஆண்டுகளாகிவிட்டது. நாம் இப்பொழுது கூட்டணியை பற்றி கூட தாயுமானத்தில் பேசுகிறார்கள். பல்வேறு ஆண்ட கட்சி ஆளு கட்சி எல்லாம் என்னிடத்தில் பேசுகிறார்கள். அமைச்சர்கள் பேசுகிறார்கள், வெவ்வேறு கட்சிகளின் மாவட்ட செயலாளர்கள் பேசுகிறார்கள். தாயுமானவன் அமைதியாக ஒரு புயல் உருவாகி கொண்டிருக்கிறது என்பதை யாருக்கு அறிந்து இருக்கிறார்கள். நிச்சயம் சொல்லுகின்றேன், என் பின்னால் அணிவகுத்தீர்களானால் உங்களுக்கு எதிர்காலம் இருக்கும். இதில் எந்த மாற்றமும் இல்லை என் தோழர்களே. வாழும் காலம் சிறிதானாலும் நாம் வாழ்ந்துவிட்டு செல்வது என்ன பெருமை இருக்கிறது? பிறந்த ஊருக்கு பெருமையை சேருங்கள் என்று சொன்னார்கள். நாம் நிச்சயம் சொல்லுகின்றேன், ஒரு மகத்தான பணியை முன்னெடுத்திருக்கிறோம், ஒரு மக்கள் சார்ந்த பணியை முன்னெடுத்திருக்கின்றோம். இந்த பணியிலே பல்வேறு இடையூறுகள், பல்வேறு போராட்டங்கள் வரும். இதையெல்லாம் கடந்துதான் செல்ல வேண்டும். நம்மிடத்திலே ஒரு மிகப்பெரிய ஒரு பொருளாதார பின்னணி கொண்ட குடும்பம் இல்லை. ஒரு அன்றாடம் காட்சியில் பகிர்ந்ததால் ஏழை எளிய மக்களின் வயிற்றெரிச்சல் என்னன்னு தெரியும். அந்த வயிற்றுக்குள்ளே என்ன பசி இருக்கிறது என்று தெரியும். ஒருவனுடைய வலியை உணர்ந்திருக்கிறேன். அதனால் சொல்லுகின்றேன், நிச்சயம் நாம் யாரையும் நம்பி வந்தவர்களை கைவிட மாட்டேன். எனக்கு பின்னால் பல்வேறு தலைவர்கள் இருக்கிறார்கள், என்னிடத்திலே பேசுகிறார்கள், அனைத்து சமுதாய தலைவர்கள் இருக்கிறார்கள். என்னிடத்திலே இப்போ அண்மையில் கூட ஒரு பெரிய கட்சியிலிருந்து தமிழ்நாட்டில் மிகப்பெரிய VIP எல்லாம் என்கிட்ட பேசியிருக்காங்க. நான் போய் சந்திச்சுட்டு வந்திருக்கிறேன். நிச்சயம் சொல்லுகின்றேன், வரும் காலம் புலிகளின் காலமாக இருக்கும் இந்த தமிழகத்தில் என்று சொல்லி நான் நீண்ட நேரம் எடுத்துக்கொள்ள விரும்பவில்லை. எதற்காக சொல்லுகின்றால், வாடிய பயிரை கண்ட போதெல்லாம் வாடினேன் என்று சொன்ன வள்ளலார் மண்ணிலே தான் நாம் பிறந்திருக்கிறோம். என்னை நாம் இவ்வளவு தூரம் வந்திருக்கிறாங்க. அவங்களுடைய அருமையான நமக்கு சகைவில்லை, காத்திருக்க வைக்க விருப்பமில்லை. அடுத்தடுத்து நமக்கு வழக்கறிஞர் பெருமக்கள், நம்முடைய சென்னை உயர்நீதிமன்றத்தின் ஆற்றல் மிகு செயலர் அண்ணன் கிருஷ்ணகுமார் அவர்கள் வந்து கொண்டிருக்கிறார். மற்ற வழக்கறிஞர் பெருமக்கள் எல்லாம் வந்து கொண்டிருக்கிறாங்க. நான் பெரிய தலைவர்கள்லாம் யாரையும் கூப்பிடல. ஏன்னா பெரிய தலைவர்களுக்கு நம்முடைய வழி தெரியாது. இங்க இருக்கிற நம்மதெல்லாம், இங்க இருக்கிற குப்புசாமியும் இங்க இருக்கிற ராமசாமியும் தான் நமக்கு தெரியும், சரிங்களா?
ஐயா.
சூறாவளி சுந்தர் அவர்கள் அண்ணன் அவர்களுக்கு சால்வை அணிவிக்கிறார்கள்.
மேடம், ஒரு நிமிஷம் மேடம். இங்க பாருங்க தம்பி, இங்க பாருங்க சார், இங்க பாருங்க. ஓகே.